ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு புளிச்சக்கீரையை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். புளிச்சக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. Calcium, phosphorus, vitamin A, C போன்ற சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. நம்ம கூடவே ஒரு பூண்டை சேர்த்துக்கலாம். உரிச்சி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, மேல் தோலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் இல்லை காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆறு எடுத்திருக்கேன். கீரைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிக அளவு தேவைப்படாது. ஒரு டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம அடுப்பில் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை ரொம்ப கம்மியாகிடும். பாருங்கள், அழுத்தி விட்டால் ரொம்ப கம்மியாகிடுச்சு பாருங்கள், குறைஞ்சிடுச்சு. வேக வேக ரொம்ப கம்மியாயிடும். இந்த புளிச்சக்கீரையை நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரை வடிக்கிற தண்ணியை வந்து நீங்கள் விளக்கு விளக்குறதுக்கு யூஸ் பண்ணாலும் சூப்பராக விளக்கு பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ நீங்கள் அதை அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம கீரையை ஒரு நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் மதியம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், நைட்டு சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் இந்த புளிச்சக்கீரையை வந்து நம்ம கடைஞ்சி ஒரு வாரம் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். புளிச்சக்கீரை கடையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது கீரை வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கீரை ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. மிக்சி ஜாரில் சேர்க்காம நீங்கள் சட்டிலையும் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கீரைக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இருந்ததுன்னா அதை சேர்த்து நீங்கள் தாளிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து நீங்கள் தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த தாளிப்பை நம்ம கீரையோட சேர்த்துடலாம். புளிச்சக்கீரையை சாதத்தோடு போட்டு நீங்கள் கொஞ்சமாக கடலை எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.